எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளே. விளையாட்டுனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தானே? இப்போ பொம்மலாட்டம் மூலமா கணக்கோடு விளையாடலாமா? வணக்கம் வணக்கமுங்க, நான் தான் வணக்கம் சொல்லுறேங்க. வணக்கம் வணக்கமுங்க, நான் தான் வணக்கம் சொல்லுறேங்க. கோமாளி வந்தேனுங்க, பொம்மலாட்டம் காட்ட வந்தேனுங்க. வணக்கம் வணக்கமுங்க, நான் தான் வணக்கம் சொல்லுறேங்க. வாங்க குழந்தைகளே, வாங்க வாங்க வாங்க. வணக்கம். இப்போ நம்ம பொம்மலாட்டத்துல யார் வராங்கன்னு பாருங்க. நான் யாரு தெரியுமா? எனக்கு எத்தனை கால்கள் இருக்கு? இப்ப என்னோட நண்பன் வர போறான். யாருன்னு பாருங்க. பாருங்க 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 பாருங்க. நான் யாருப்பா? எனக்கு எத்தனை கால்கள் இருக்கு? என்னை போல சில ஈக்களும் என் நண்பனை போல சில சிலந்திகளும் சேர்த்து மொத்தம் 5 இந்த வீட்டு கூரை மேல இருக்கிறாங்க. மொத்த கால்கள் 34 இருக்கு. அப்படின்னா எத்தனை ஈக்கள் எத்தனை சிலந்திகள் இருந்திருக்கும்? கண்டுபிடிச்சு சொல்லுங்க பார்க்கலாம்.
3 ஈக்கள் மிஸ்.
3 ஈக்கள், எத்தனை சிலந்திகள்?
2.
2 சிலந்திகள். 3 ஈக்கள், 2 சிலந்திகள். மிகச் சரியா சொல்லிட்டீங்க. அனைவருக்கும் பாராட்டுகள். கூரை மேல இருந்த ஈக்கள் மற்றும் சிலந்திகளின் மொத்த எண்ணிக்கையும் அவற்றோட கால்களின் எண்ணிக்கையும் நான் சொன்னேன். நீங்க ஆனா எத்தனை ஈ இருந்தது, எத்தனை சிலந்தி இருந்ததுன்னு அழகா கண்டுபிடிச்சு சொல்லிட்டீங்க. அப்படி கண்டுபிடிச்சு சொன்ன பிரதீக்ஷாக்கும் ஷியாமுக்கும் பாராட்டுகள். கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாமா?